Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது patta chitta காப்பியை ஓடிபி இல்லாமல் எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபஸ்ட் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். eservices.tngovernment.in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட். ஓகே, அதாவது தமிழ் நிலத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டு தான். இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் patta ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணலாம், உடைய patta chitta காப்பியை டவுன்லோட் பண்ணலாம், பதிவேடுக்கான இன்ஃபர்மேஷன் செக் பண்ணலாம், புலப்படம் fmb download பண்ணலாம். இந்த மாதிரி நிலம் தொடர்பான எல்லா சேவைகளுமே இந்த வெப்சைட் மூலமாக தாராளமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக இந்த வெப்சைட்டில் ஒரு சில மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். எந்தமான மாற்றம்னா, இப்போ நீங்கள் patta chitta இயரெஸ்ட் மட்டும் fmb எது டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ புதுசாக ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் patta chitta download பண்ண போகிறீங்க அப்படின்னா இதில் போயிட்டு ஊரகமாக நத்தமா அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இதில் போயிட்டு டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்ட், உங்கள் லேண்ட் எங்கே இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக உங்கள் தாலுக் கேட்டிருக்காங்க, தாலுக்கு வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு கிராமம் வந்து கேட்டிருக்காங்க. இதில் போயிட்டு உங்கள் லேண்ட் எங்கே இருக்கோ அதுக்கான கிராமத்தை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மூணு வகையாக உங்களுக்கான patta சிட்டாவை நீங்கள் வந்து பார்த்தா சர்ச் பண்ணலாம். ஒன்று patta நம்பரை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம், அல்லது உங்களுடைய சர்வே நம்பர் இருக்குது பாருங்கள். சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் கொடுத்து உங்களுக்கான patta chitta இன்ஃபர்மேஷன் சர்ச் பண்ணலாம். அதேமாதிரி எந்த இன்ஃபர்மேஷன் தெரியாமல் இருக்குன்னா நீங்கள் பெயர் வாரியாக ஜஸ்ட் உங்கள் நேமை நீங்கள் சர்ச் பண்ணவே போதுமானது, நேம் வைஸாக. ஸோ உங்கள் லேண்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நான் இப்போதைக்கு patta நம்பர் வச்சு நான் வந்து சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணிட்டு நில வகை கேட்டிருக்காங்க. உங்கள் லேண்டு வந்து ஊரகமாக அல்லது நத்தமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரூரலாக நத்தமா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இப்போ புதிய ஆப்ஷனாக ஓடிபி, ஸோ உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் ஓடிபி என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான patta chitta அந்த மாதிரி எல்லா காப்பியுமே உங்களால் டவுன்லோட் வந்து பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு செக்யூரிட்டி பர்பஸுக்காக இந்த ஒரு புதிய ஆப்ஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்காக ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தா patta chitta காப்பியை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி அதை எடிட் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற காரணத்துக்காக இப்போ இந்த மொபைல் நம்பர் ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த மொபைல் நம்பர் ஆட் பண்ணுறதன் மூலமாக யாராச்சும் மிஸ்யூஸ் பண்ணாலும் யார் அந்த சிட்டாவை டவுன்லோட் பண்ணி எந்த மொபைல் நம்பரை கொடுத்து டவுன்லோட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மீது ஈஸியாக வந்து பார்த்தா நடவடிக்கை எடுக்க முடியும். அதன் காரணமாக மொபைல் நம்பர் ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் போயிட்டு உங்களுக்கான மொபைல் நம்பர் இருக்குது பாருங்கள். ஸோ மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு கடவு சொல்லை பெற அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும்.
இப்போ நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தா ஓடிபி வந்துருச்சு. ஸோ ஓடிபி வந்திருக்கும், என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ 2 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கான ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் நிலம் போர்ட்டல்லேருந்து ஓடிபியை சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஓடிபி யாருக்கும் வந்து ஷேர் பண்ணாதீங்கன்றதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ கரெக்டாக உங்களுக்கு வந்திருக்க ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு ஓடிபி உறுதி செய்ய அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓகேவான்னு கேட்கும். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தா உறுதி செஞ்சாச்சு. அதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சமர்ப்பின்னு, இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இப்போ தான் உங்களுக்கான சிட்டா இன்ஃபர்மேஷன்ஸே வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ patta நம்பர் என்ன, உங்களுக்கு சிட்டா யார் பேரில் இருக்குது, அதுக்கான சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன, எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்றத யார் செலவு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதான் உங்களுக்கு patta chitta இந்த மாதிரி தான் நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி ஓடிபி என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான அந்த patta chitta காப்பி ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தா patta சிட்டாக்கு மட்டும் பொருந்தாது. ஸோ நீங்கள் ஏ ரெஜிஸ்டர் ஓப்பன் பண்ணுறீங்க அல்லது வந்து பார்த்தா fmb open பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா 100% நீங்கள் ஓடிபி மூலமாக மட்டும்தான் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி 5 to 8 வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தா பண்ணலாம். அதுக்கு மேலே ஒரு மொபைல் நம்பர் வச்சு patta chitta காப்பியை டவுன்லோட் பண்ண முடியாது. வேறு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு per day வந்து பார்த்தா 5 to 8 time தான் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ட்ரு பண்ண பாருங்கள். ஓகே, ஸோ ஒருவேளை உங்களால் வந்து பார்த்தா மொபைல் நம்பரை கொடுத்து ஓடிபி என்ட்ரு பண்ணி என்னால் கெட் பண்ண முடியல, ஸோ என்னால் வந்து பார்த்தா patta chitta காப்பி டவுன்லோட் பண்ண முடியலன்றவங்க நீங்கள் ஓடிபி இல்லாமல் எப்படி நீங்கள் இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம்னா, ஸோ நீங்கள் கூகுள் சர்ச் ஓன் பண்ணிங்க, அதில் போயிட்டு TN clip அப்படின்னு நீங்கள் கரெக்டாக வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க பாருங்கள், காம்ப்ரஹென்சிவ் லேண்ட் இன்ஃபர்மேஷன் போர்ட்டல்னு கிளிப் போர்ட்டல். ஸோ இதில் போனீங்க அப்படின்னாவே இன்னொரு போர்ட்டல் இருக்குது. இதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் செக் பண்ணலாம். இதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள், லேண்ட் ரெக்கார்டில் போயிட்டு செலக்ட் சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா சிட்டா எக்ஸ்ட்ராக்ட்னு இருக்க பாருங்கள். இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸோ இதில் உங்களுக்கான டிஸ்ட்ரிக் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் போயிட்டு செலக்ட் டிஸ்ட்ரிக் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலெக்ஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் லேண்ட் எங்கே இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்தா வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டிஸ்ட்ரிக் செலக்ட் ஆனால் ஒன்ஸ் ரெஃப்ரெஷ் கொடுத்தனா வந்து ஓப்பன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு தாலுக் கேட்டிருக்காங்க, உங்கள் லேண்டுக்கான தாலுக் செலக்ட் பண்ணிக்கோங்க. வில்லேஜ் கேட்டிருக்காங்க, உங்கள் லேண்ட் எங்கே இருக்கோ அதுக்கான வில்லேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். செலக்ட் பண்ணிட்டு ஸோ patta நம்பர் வச்சு சர்ச் பண்ண போகலாம், சப்டிவிஷன் நம்பர் வச்சு சர்ச் பண்ண போகலாம், அல்லது நேம் வைஸான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எதை வச்சு உங்களுக்கான patta chitta இன்ஃபர்மேஷன் எடுக்க போகலாம் அதை செலக்ட் பண்ணி நான் இப்போதைக்கு patta நம்பரை கொடுத்துக்கிறேன். ஸோ patta நம்பர் என்ட்ரு patta நம்பரை போயிட்டு உங்கள் patta நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த கேப்சா கோடு அப்படியே பார்த்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும்.
இந்த மாதிரி தான் கீழே உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் ஓப்பன் ஆகும் பாருங்கள். ஓனருக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா பிரிண்ட்டு சிட்டா எக்ஸ்ட்ராக்ட்னு இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கான அந்த சிட்டா காப்பி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஓடிபி என்ட்ரு பண்ண முடியாதவங்க இந்த ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கான இந்த எக்ஸ்ட்ராக்ட் காப்பியை நீங்கள் வந்து பார்த்தா தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து ரெண்டாவது மெத்தட் மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதான் இந்த போர்ட்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்றவங்க, என்னால் ஓடிபி என்ட்ரு பண்ண முடியல, ரொம்ப வந்து பார்த்தா முடிஞ்சிருச்சு, அந்த லிமிட்டட் வந்து முடிஞ்சிச்சுன்றவங்க இந்த வெப்சைட் மூலமாக கூட நீங்கள் யூஸ் பண்ண பாருங்கள். எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே நீங்கள் ஓடிபி இல்லாமல் இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ளே ஸ்டோரில் தமிழ் நிலம் ஆப் இருக்குது. நீங்கள் அதில் போனீங்கன்னா கூட செக் பண்ணி பாருங்கள். பட் அதில் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ எந்த இன்ஃபர்மேஷனுமே காமிக்கல. பட் விரைவில் ஒர்க் ஆகலாம். அதில் நீங்கள் வந்து பார்த்தா செக் பண்ணி அது மூலமாக உங்களுக்கான patta chitta காப்பி நீங்கள் தாராளமாக டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த மொபைல் மூலமாக ஓடிபி என்ட்ரு பண்ணுறதால நிறைய பேருக்கு சிரமங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தா ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக தான் அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம மொபைல் நம்பர் மூலமாக தான் ஓடிபி என்ட்ரு பண்ணி தான் கெட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இதான் உங்களுக்கான ப்ராசஸ் வந்து இருக்க போகுது. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.